வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான நாடாளுமன்ற அனைத்துக் கட்சிக் குழுவினர் புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து தங்களது பயணத்தின் வெற்றி குறித்து எடுத்துரைத்தனர். பெருங்கடல் தூய்மைக்காக உலகளாவிய செயல்திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடனான இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக நாடு முழுவதும் 50,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் பதிவு செய்துள்ளன. ஆஸ்திரிய நடை ஓட்டத்தில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட மூன்று பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக உலக நாடுகளிடம் எடுத்துரைப்பதற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற அனைத்துக் கட்சிக் குழுவினர் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து தங்களது பயணம் குறித்து எடுத்துரைத்தனர். பிஜேபி உறுப்பினர்கள் திரு ரவிசங்கர் பிரசாத், திரு பைஜெயந்த் பாண்டா, ஐக்கிய ஜனதா தளத்தின் திரு சஞ்சய் குமார் ஜா, காங்கிரஸ் கட்சியின் திரு சசி தரூர், திமுகவின் திருமதி கனிமொழி, சிவசேனாவின் திரு ஸ்ரீகாந்த் ஷிண்டே, தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவின் திருமதி சுப்ரியா சுலே ஆகியோர் தலைமையிலான ஏழு குழுக்களில் இடம்பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் தூதர்களும் இந்த சந்திப்பின்போது உடனிருந்தனர். அப்போது தாங்கள் பயணம் மேற்கொண்ட 33 நாடுகளிலும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு உறுதியான ஆதரவு கிடைத்ததாக நாடாளுமன்ற தூதுக்குழுவினர் பிரதமரிடம் விளக்கம் அளித்தனர். இந்தியா சுவிட்சர்லாந்து இடையேயான வர்த்தக வட்டமேஜை கூட்டம் ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இயந்திரங்கள், மின்சாதனங்கள் மற்றும் உலோக தொழில் சார்ந்த இந்த கூட்டத்திற்கு தாமும் சுவிட்சர்லாந்து அமைச்சர் திரு கை பார்மலினும் கூட்டாக தலைமை வகித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்தின்போது புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவித்து ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவதுடன் தொழிலாளர்களுக்கு கூட்டுப் பயிற்சி அளிப்பது குறித்தும் சுவிட்சர்லாந்து அமைச்சருடன் விரிவாக விவாதித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்தியாவின் வர்த்தக பொருளாதார ஒத்துழைப்பு உடன்படிக்கை மற்றும் ஐரோப்பிய யூனியனுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கு பிறகு ஏற்பட்டுள்ள புதிய முதலீட்டு வாய்ப்புகளை இரு நாடுகளும் பயன்படுத்திக் கொள்வது குறித்து ஆலோசித்ததாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். முன்னதாக தொழில்துறை ஒத்துழைப்பு, திறன் மேம்பாடு உள்ளிட்டவற்றை வலுப்படுத்துவது தொடர்பாக இந்தியாவின் அசோசாம், சுவிட்சர்லாந்தின் சுவிஸ் மெம் அமைப்புகளிடையே இருநாட்டு அமைச்சர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தும் அளவும் வேகமும் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார். மத்திய அரசின் 11 ஆண்டுகால சாதனை குறித்து பட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் திட்டப்பணிகளை நிறைவேற்றுவது வேகமடைந்துள்ளதாக கூறினார். மக்கள் நலத்திட்டங்களுக்கு நிதி பற்றாக்குறை ஏதுமில்லை என்று குறிப்பிட்ட அவர், கடந்த 11 ஆண்டுகளில் 25 கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மகளிர், விவசாயிகள் மற்றும் ஏழைகளின் நலனுக்காக ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதுடன் மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளில் மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு அளிப்பதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதை திரு மேக்வால் சுட்டிக்காட்டினார்.
பெருங்கடல் தூய்மைக்காக உலகளாவிய செயல்திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். நீஸ் நகரில் நடைபெறும் ஐநா பெருங்கடல் மாநாட்டில் பேசிய அவர், ஆழ்கடல் பகுதியில் மேற்கொள்ளப்படும் துரப்பணப் பணிகள், கடற்கரையோரங்களில் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றுதல் மற்றும் நீடிக்கத்தக்க மீன்வளத்திற்காக இந்தியா மேற்கொண்டு வரும் முயற்சிகளை எடுத்துரைத்தார். பெருங்கடல் பாதுகாப்பிற்கான பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மேலும் தூய்மையான கடல், பாதுகாப்பான கடல் என்ற இயக்கத்தின் மூலம் இந்தியாவில் கடந்த 3 ஆண்டுகளில் சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவிற்கான கடற்கரை பகுதிகளில் தூய்மைப் பணி மேற்கொள்ளப்பட்டு 50,000 டன்னுக்கும் அதிகமான பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்பட்டிருப்பதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடனான இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். அபுதாபியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அமைச்சர் திரு ஷேக் நஹ்யான் பின் முபாரக் அல் நஹ்யான் மற்றும் பல்வேறு துறை உயரதிகாரிகளை சந்தித்து நேற்று அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான நாடாளுமன்ற தூதுக்குழுவினரின் முயற்சிகளுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அரசு ஆதரவு தெரிவித்ததற்காக அந்நாட்டிற்கு திரு விக்ரம் மிஸ்ரி நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையிலான நட்புறவு நல்லிணக்கம் மற்றும் சகிப்புத்தன்மை அடிப்படையில் அமைந்தது என்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ் குமார் ஸ்வீடனில் பல்வேறு நாடுகளின் தேர்தல் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற ஒரு சர்வதேச மாநாட்டின் இடையே நடைபெற்ற இந்த சந்திப்புகளின்போது தேர்தல் மேலாண்மை மற்றும் ஜனநாயக நடவடிக்கைகளில் இந்தியா நீண்டகாலமாக மேற்கொண்டு வரும் ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல்களை நடத்துவதில் உலகளாவிய அனுபவம் மற்றும் புதிய நடைமுறைகளை செயல்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விளைபொருட்களின் உற்பத்தியை அதிகரித்து விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து எடுத்துரைக்கும் வகையில் இந்த இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட புட்லூர் கிராமத்தில் வேளாண் அறிவியல் மையம் மற்றும் உவர்நீர் ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் பங்கேற்று நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து விளக்கமளித்தனர். இது தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக உள்ளது என பயனாளிகள் தெரிவித்துள்ளனர்.
என் பேர் புவனேஸ்வரி. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் மருதம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திலிருந்து எங்களுக்கு நெல் வந்து எப்படி சாகுபடி செய்கிறது, அதுக்கு எப்படி முறையாக வந்து மருந்தெல்லாம் போடுறது அப்படின்றத ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெல் வந்து பயிரிடுவாங்கல்ல, ஊடு பயிராக வந்து மீன் வளர்க்குறது எப்படி, இறால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு, அது சம்மந்தமான பயிற்சிகள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த பயிற்சி எங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த பயிற்சி எங்களுக்கு அளித்ததுக்கு மிகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் கே ரவி, சேலை கிராமத்தை சேர்ந்தவன். நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 தலைமுறையாக விவசாயம் சாகுபடி செய்து வரோம். திருவூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து எங்களுக்கு வந்து விதை மற்றும் நெல் தானியம் எல்லாமே வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் மீன் வளர்ப்பு திட்டத்தை பற்றி இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை வந்து திருவூர் நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து பார்த்தோம். பார்த்ததுக்கு விஞ்ஞானிகள்லாம் வந்து கலந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாத எங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்தது. செடிகளும் வழங்கினாங்க. நம்ம மோடி ஐயா வந்து மிக்க நன்றி.
சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக நாடு முழுவதும் இதுவரை 50,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் பதிவு செய்துள்ளன. வரும் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி நாடு முழுவதும் யோகா சங்கம் என்ற பெயரில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ராஜஸ்தான் மாநிலத்தில் அதிக அளவாக 11,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் பதிவு செய்துள்ளதாக மத்திய ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக தெலங்கானாவில் 7,000த்திற்கும் அதிகமான அமைப்புகளும், மத்திய பிரதேசத்தில் சுமார் 5,000 அமைப்புகளும் பதிவு செய்துள்ளன. ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்திற்கு யோகா என்பதே இந்த ஆண்டின் மையக் கருத்தாகும். இஸ்ரேல் கடற்படை முதன்முறையாக ஏமன் நாட்டின் ஹோடிடா துறைமுகத்தின் மீது நேரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. காசா பகுதிக்கு மனிதநேய அடிப்படையில் உதவிப் பொருட்களை அனுப்பி வைத்ததை அடுத்து ஏமனுக்கு எதிராக இஸ்ரேல் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேல் கடற்படை கப்பல்களில் பொருத்தப்பட்டிருந்த ஏவுகணைகள் ஹோடிடா துறைமுகத்தை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் உறுதி செய்துள்ளது. மனிதநேய உதவி என்ற பெயரில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆயுத கடத்தலுக்காக இந்த துறைமுகத்தை பயன்படுத்தி வருவதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அசாம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழகம் மற்றும் கேரளாவின் சில பகுதிகளில் கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் ஏரி, குளம், குட்டைகள் நிரம்பி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதேபோன்று திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் குறிப்பாக ஜவ்வாது மலையடிவார கிராமங்களில் பெய்த மழை பயிர் சாகுபடிக்கு உதவிகரமாக இருக்கும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரிய நடை ஓட்டத்தில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட 3 பதக்கங்களை வென்றுள்ளது. நேற்று நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் 10 கிலோமீட்டர் பிரிவில் இந்தியாவின் பிரியங்கா கோஸ்வாமி தங்கப்பதக்கம் வென்றார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் சேலம் அணி 7 ரன் வித்தியாசத்தில் திருச்சி அணியை வென்றது. கோவையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய சேலம் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 179 ரன் எடுத்தது. 180 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய திருச்சி அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 172 ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான நாடாளுமன்ற அனைத்துக் கட்சிக் குழுவினர் புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து தங்களது பயணத்தின் வெற்றி குறித்து எடுத்துரைத்தனர்.
பெருங்கடல் தூய்மைக்காக உலகளாவிய செயல் திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உடனான இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக நாடு முழுவதும் 50,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் பதிவு செய்துள்ளன. ஆஸ்திரிய நடை ஓட்டத்தில் இந்தியா ஒரு தங்கம் உட்பட மூன்று பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.